நண்பா, பெருக்கல் முறையில் எழுநூற்றி பதினாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஏழு பத்து. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொம்பது ஜீரோ ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஜீரோ ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தெட்டு. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது ஐநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு நானூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்பது இரநூத்தி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இரநூத்தி ஐம்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தி மூணு தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயுமே மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தெட்டு முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயுமே எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு எட்நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது நூற்றி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ரெண்டு. அடுத்தது பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி பதினாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தாறு இரநூத்தி பதினாலு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி பதினாலு. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நானூற்றி எட்டு நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று முந்நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி பன்னெண்டு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தி நாலு பெரு எட்நூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம். இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம். இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தெட்டு முந்நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.